அலை திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என்று ரசிக மக்களே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க

அதை தெரிஞ்சுக்கத்தான் பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போட்டு போயிட்டு இருக்கோம் ஆமா அதை தீத்து வைக்க போறது யாரு இது கூட தெரியாதுங்களா பெரிய கவுண்டரோட மகன் சின்ன கவுண்டரு டேய் விவரமா சொல்லுண்டா சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்களே பால்ல கலந்த சர்க்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரைங்க அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலயே மேலே சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயிரையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு எதுக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க பஞ்சாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டரை பத்தி அங்க தெரிஞ்சுக்குவீங்க ஏ டே வண்டி அடியாரா ஆ மகாலிங்கம் வேணும் போர்ட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இருந்து கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோழனை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம்னுதா ஆமா ஆமா என்னைக்கு சக்கர கவுண்டர் தான் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எடுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துனா ஆயிருக்கும்ல எவன்டாவ வெட்டு குத்து பத்தி பேசுறவ எதிரில நின்று பேச யோகிதல்லாதவங்க எல்லாம் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டீங்களா

வணக்கம் நீங்க எங்க குடும்பத்துக்கு கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகார மாகாடி அம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக அன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம் சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நரசம்மா பேருக்கு கரையை பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாருங்க ஆனா அது பொறம்பாக்குனாலும் புறம்போக்கு நடந்த அதாயா பிரச்சனையே அது முடிவாக எப்படியா பொறம்பாக்குனாலும் சொல்லலாம் ஆனா அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இதை பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அதை நீங்க வாங்கிக்கங்க எங்களுக்கு எங்க நிலம் வேணும் வேணா அந்த கட்டின கோயிலை தோண்டி எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கொம்புல கறந்தா பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்கு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அத தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ண கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்குங்கிற படிச்சு பஞ்சாயத்து முல்லைப்பாறை கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் புதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலையடி வாரத்தில் இருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாளையம்னார் சுந்தரியம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விட்ட வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே வெற்றுக்கொண்டேன் இப்படிக்கி சங்கரபாண்டிய வாத்தியா என்னன்னே சொல்கிறீங்க சங்கரபாண்டி வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரா ஆமங்க தம்பி அவரே போட்டிருக்காருங்க ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோட்டுக்கு வந்துச்சுன்னா ஜெக்ஜுமெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவுளம் பெருத்தர மாட்டீங்க என்ன சொன்னேன் உண்மை தமிழ் சொல் குமரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது மொதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவர் எழுதப்படி தெரியாத சிலம்பம் கத்து குஸ்தி வாத்தியார்னு நிறைய பேருக்கு இல்ல எங்க அப்பா இறந்து போனப்போ ரிஜிஸ்டர் வந்து அவர் கை நாட்டு தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதலை வாங்கிக்கிறேன் பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸை இந்த பையன் எப்படிடா பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவரோட உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்லி இல்லைங்களேன் படிக்காதவங்களுக்கு எப்போவுமே வெட்டுன்னு தூண்டுறதுங்க அப்புறம் அப்புறம் இல்லைங்க உம் உம் பாட குண்டு குழியுமா இருக்கு பார்த்து விட்டுருவேன் வண்டியை பத்திரமா வரதை சேர்த்த வேண்டியது எமோடு வைப்புங்க என்னடாது எல்லாம் வேகமாக வருது ஆமாம் பூச்சி வண்டியாக தான் தெரியுது வண்டி வடக்கு திருப்பு சரி என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாமத்தான் உங்க அப்பா தூக்கல தொங்கிட்டாரு அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்பு தான் எடுத்துக்காட்ட வேணா அதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கும் எடுத்து காட்டு ஈசா இந்த துண்டு மண்ணில் விழுந்தா

நாலாம் வெள்ளி நம்ம யாருக்கா காத்துட்டு இருக்கிறோம் பெரிய கவுண்டச்சி ஏன் தனியா அறுவடை நியாயத்துக்காக உத்தரவிட்ட பெரிய கவுண்டரை சுடுகாட்டுல புதைச்சுட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேனு தன்னோட சொந்த நேரத்திலேயே புதைச்சிட்டாங்க பெரிய கவுண்டச்சி புருஷா போச்ச இடத்துல தம் பாதம் பட்டா கூட குத்தம்னு மண்டி போட்டுக்கிட்டு சதுர அறுத்து அந்த நெல்லையில பொங்க வச்சு குடுக்குறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வேலையை ஆரம்பிக்கணும் செம்பாழ நெல் எடுத்து நாம் பட்டருசி செம்பாழ நெல் எடுத்து நாம் பட்டருசி

பங்க வராம நான் கொண்டு வட்டம் வட்டி அடிச்சிட்டு வர வண்டியை கட்டிட்டு போனேன் இப்ப முட்டி போயிட்டு போய் வந்து வெக்கமா இல்ல உனக்கு

மனசில் அடிபட்டு இருக்கு அதுக்கு என்ன மறந்து போடணும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் என்ன படி அப்படி பாக்குறீங்க நான் தான் கடிவு அது தெரியுது ராசாத்தி இந்த நேரத்துல எதுக்கு வந்த உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச உன்ன வெட்டி போட்டுருவான நீயே போய் சொல்லிடுவ போல இருக்கே எங்க அப்பனுக்கு ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பயம் இன்னைக்கு நேத்துக்கு வந்தது இல்ல அத்தா என்னைக்கு என்ற பொண்ண உங்க ஒப்பம் கையில புடிச்சு கொடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகன் ஒப்பம் கொடுமை தாங்க முடியாம பாதிலேயே போய் சேர்ந்துட்டா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் எந்த நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கிடந்து அடிச்சுக்கும் அது சரி பாட்டி எங்க மாமா எங்க உடனே பாக்கணும் அங்க வார ஆறு வாரதுன்னு மாமா மாமா நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சமலை பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு வந்தேன் அதான் இது ஐயோ எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா எனக்கு ஒன்னே போட்டுருவாரு வரேன் பாட்டி வரேன் மாமா என்னமா நீ தனியா போறா இது செய்யறது எல்லாம் பாத்தா கொக்கால பாக்குற மாதிரியே இருக்குதுயா வளர்றது வேற இடமா இருந்தாலும் ஓடுறது